அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் ஸ்கூலுக்கு நான் என்ன திங்ஸ் எல்லாம் என் பசங்களுக்காக வாங்கினேன், எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கக்கூடாது, எந்த மாதிரி திங்ஸ் வாங்கினா நம்மளுக்கு விலையும் கம்மியாக அதிக நாள் உழைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் அனுபவப்பட்ட சில விஷயங்களையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். நிறைய டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome back to YasinAnoof samayal. நம்ம பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது திங்ஸ் வாங்குறாருந்தா அம்மாக்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஆர்வத்தில் அதை அழகாக இருக்கணும், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். ஆனால் அது குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமானதா, அதை யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கா, அது பிளாஸ்டிக் மிக்ஸ் ஆகாமல் இருக்கா, அதுக்கு எவ்வளோ நாள் உழைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்து வாங்கணும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் அந்த சைடில் கொடுத்துருக்க பிக்சரில் இருக்கிற மாதிரியான டிஃபன் பாக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அது பிளாஸ்டிக்கில் சில இதில் மூடி போயிடும், சிலது பார்த்திங்கன்னா மூடியில் வந்து பிளாஸ்டிக் இருக்கிற மாதிரி இருக்கும், நடுவில் வந்து ஸ்டீல் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஸ்டீலில் இருக்கிற அப்படின்னா பெஸ்ட்டு. அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கணும். ஒரு இதில் வந்து குழம்பு, ஒரு இதில் வந்து நம்மளுக்கு வந்து சாதம், இந்த மாதிரி இருக்கிற போது நல்லா வசதியாக இருக்கும். அது மாதிரி இந்த அடுக்கு டிஃபன் சின்ன பசனுக்கு வாங்கினேன். அது வந்து ரொம்ப நாள் வந்து நல்லாவே இருந்துச்சு, நெளிஞ்சு போகலை, ஒரு கலர் போகலை. நம்மளுக்கு ஹீட்டாக வச்சாலுமே அந்த பிளாஸ்டிக்கில் வர மாதிரி ஸ்மெல்லெல்லாம் நம்மளுக்கு வராது. எவ்வளோ சூடாக வேணாலும் நம்ம வைக்கலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கும் நான் வந்து வாங்கிட்டேன். அந்த சின்னதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏதாவது குழம்பு ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வாங்குவேன். இது வந்து வாங்கி வந்து மூணு வருஷத்துக்கு மேலாச்சு. இதுதான் நான் சொன்னேன், நெளிஞ்சு போகாமல் நல்லாவே சூப்பராக இருக்குது. அதனால தான் என் பெரிய பையனுக்குமே இந்த மாதிரி ஸ்டீல்லவே வாங்கிட்டேன். இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்குமே நல்லா வசதியாக இருக்குது. இதுலேயே மூணு அடுக்கு நாலு அடுக்கு அப்படின்லாம் இருக்குது. இந்த பெரிய டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அதனால அதையும் வந்து பார்த்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை பற்றி பார்க்கலாம். பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்னெட் பாக்ஸு இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பாக்ஸ் எல்லாம் இருக்கும். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா இரநூறுபாய்க்கெலாம் ஒரு பாக்ஸ் வாங்கி கரெக்டாக ஒரு ரெண்டு மாதம் கூட வைக்கல, அதுக்குள்ளே அந்த மேக்னெட்லாம் போய் ரொம்பவே வேஸ்ட் ஆயிடுச்சு. அது குழந்தைங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்ம பாக்ஸுக்கு அந் அவ்வளோ காசு செலவழிக்கிறதுன்றது தப்பு தான். பாக்ஸுக்கு அவ்வளோ காசு யூஸ் பண்ணுறது வந்து நம்மளோட தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும், மேக்னெட் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும்னு சொல்ல வரல, ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து விலை ரொம்ப கம்மி தான். இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து வாங்கினது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினோம். இந்த மாதிரி சைடில் ரெண்டு லாக்கும் கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி அந்த கார்ட்டூன் பிக்சரும் இருக்கிறனால நல்லாவே இருந்துச்சு. இது வந்து நல்ல பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே இது அதிக நாள் உழைக்காமல் இருந்தாலுமே நம்ம கவலைப்பட தேவையில்லை. குழந்தைங்களுக்கு அப்பப்போ மாற்றிக்கலாம். அதிகமாக ரேட் கொடுத்து பாக்ஸில் நம்ம வந்து செலவு பண்ண வேணாம். இப்போ டிஃபன்லலாம் நம்ம வந்து செலவு பண்ணால் ஒருத்தர், ஆனால் பாக்ஸிலலாம் செலவு பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நிறைய டிசைன் இருக்கிற மாதிரி நல்ல கலர் வந்து எப்படியுமே டார்க்கான கலராக இந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஜிப்புக்குள்ளே வந்து நம்மளுக்கு லைனிங் கொடுத்துருக்கணும். அந்த லைனிங்லையுமே பார்த்திங்கன்னா சில நேரம் பிசு பிசுறாக வந்துடும். அந்த உள்ளே கொடுத்துருக்க அந்த லைனிங்கில் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு துணி மாதிரி வச்சு தைச்சிருப்பாங்க. அதில் பிசுறு மாதிரி வராமல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து மடித்து தைச்சிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து த தைச்சிருந்தாங்க அப்படின்னா வெளியில் பிசுறு பிசுறாக வராது. அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அழுக்காகாது. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அடிக்கடி துவைக்கிறதுனால தான் இந்த பேக்கெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகும். பேக்கு நல்லாயிருக்கும், ஆனால் அந்த லஞ்ச் பேக்கு தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அடிக்கடி துவைக்கிறது தான். நம்ம ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கொடுக்கும்போது உள்ளே வந்து ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வச்சுட்டு டெய்லியும் லஞ்ச் பேக் பண்ணும்போது அதிகமாக அழுக்காகாது. இந்த பேக் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா சரவணா ஸ்டோரில் வாங்கினது. ரெண்டுமே நல்ல அந்த மாதிரி உள்ள லைனிங்கில் மடித்து தைச்சிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் நான் சூஸ் பண்ணேன். எதுலலாம் ஃபஸ்ட்டு பிஞ்சு போகுது, எது ஃபஸ்ட்டு உடஞ்சி போகுது, எந்த டிஃபன் பாக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. என் பெரிய பையன் வந்து சிக்ஸ்த்து போகிறான், சின்ன பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். இத்தனை வருஷம் வாங்கினதுக்கு பின்னாடி தான் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பியுது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு உடையுதுன்றதை நான் கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ப்ரிப்ரேஷனை நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும், காசையும் நம்ம வந்து குறைக்க முடியும். நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அப்புறம் நான் என்னென்னலாம் பசங்களுக்கு ரெடியாக வச்சுருந்தேன் அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் நம்ம ஸ்டீலில் வாங்குவோம். எப்பயுமே பிளாஸ்டிக்கை விட ஸ்டீல் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீலில் வாங்கும்போது இந்த வெளியில் டிசைன்லாம் போட்டு வாங்கினோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சீக்கிரமாக போயிடும். இது வந்து ஃபுல்லாக டிசைன் இருந்த வாட்டர் பாட்டில் நல்லா வாஷ் பண்ணும்போது இது ஃபுல்லாமே போயிருச்சு. அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பிளெயினான இருக்கிற ஸ்டீல் வாட்டர் பாட்டிலே நம்ம வாங்கிடலாம். ஏன்னா பாதி போய் அந்த டிசைன் பாதி போகாமல் இருக்கும் போது அவ்வளோ நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்கும் போது கண்டிப்பாக டிசைன் இல்லாமல் வாங்கிக்கோங்க. அது வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது டிசைன் இருக்கிறது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் டிசைன் வந்து போனதுக்கு பின்னாடி நல்லா இருக்காது. இது வாங்கியும் ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ நல்லா தான் இருக்குது. அதனால் வாட்டர் can இந்த வருஷம் வாங்கலை. சுடுதண்ணிலாம் குழந்தைங்களுக்கு கொடுத்துடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டீல் வாட்டர் can தான் பெஸ்ட்டாக இருக்கும். பிளாஸ்டிக்கில் சுடுதண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட்டு ஷூவை பற்றி பார்த்துடலாம். ஷூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுற டைப்லேயும் வரும், அதுக்கப்புறம் இந்த நாட் போடுற மாதிரி டைப்லேயும் வரும். குழந்தைங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுற டைப் தான். காலையில் டைமில் அதை வந்து கட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி அந்த கட்டுறது கொஞ்ச நேரத்தில் அந்த லேஸ் வந்து கலன்றும். அதுக்கப்புறம் அவங்க கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அது தடுக்கி கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டுறது வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுறது வாங்கினா சீக்கிரம் போயிடும்னு நினைக்க வேணாம். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது, நல்லா உழைக்குது இது. இந்த மாதிரி நம்ம வாங்குறது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பெரிய பசங்க கூட ஹேண்டில் பண்ணிடுவாங்க லேஸ் வச்சதை. சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுறது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் எந்தெந்த திங்ஸ் எல்லாம் எப்படி எப்படி அடுக்கி வச்சுருக்கேன் ஸ்கூலுக்கு கிளப்பும் போது ஈஸியாக இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு டிஃபன் பாக்ஸை வந்து நான் ஒரே இடத்துல வச்சுருக்கிறேன். டிஃபன் பாக்ஸுக்குன்னு ஒரு செல்ஃபே நான் ஒதுக்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு சின்ன பெரிய பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இந்த மட்டும் நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலையும் அதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். வேறு இந்த காலியான பாக்ஸெல்லாம் இந்த செல்ஃபில் வச்சுருக்கனால அதையுமே நான் அதில் வச்சுருக்கேன். டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்ச பின்னாடி நல்லா க்ளோஸ் பண்ணி அந்த மூடியோடு சேர்த்து வைக்கும் போது மூடி தனியாக அது தனியாக நம்ம தேட தேவைப்படாது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸுக்குன்னு ஒரு சின்ன இடத்த தனியாக ஒதுக்கிடுங்க. நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் பேக் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செல்ஃபை தான் நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப ஆர்கனைசராக இல்லாமல் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நான் வந்து பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி ஒரு சின்ன அட்டை பாக்ஸை வச்சு இதில் வந்து யூனிஃபார்ம் பசங்களோட ரெண்டு யூனிஃபார்மையும் பெரிய பையனோட ரெண்டு யூனிஃபார்மையும் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இன்னர் வேர் வந்து உள்ளே போகிற பனியன், அதுக்கப்புறம் இன்னர் வேர் வச்சுருக்கேன். முன்னாடி சாக்ஸும் அதுக்கப்புறம் லஞ்சுக்கு யூஸ் பண்ணுற அந்த டவலும் வச்சுருக்கேன். சாக்ஸ் எப்பயுமே இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு நான் மடித்து வச்சுருவேன். அப்போ தேடுற பசங்க வந்து தேட மாட்டாங்க, டக்குன்னு எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ரெகுலர் வேர் ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரெகுலர் வேரையும் யூனிஃபார்மையும் ஒன்றா வச்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக போயிடும். பசங்களுக்கு தேவையான ரொம்ப கம்மியான ட்ரெஸ் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து செல்ஃப் வந்து இவ்வளோ கம்மியான ட்ரெஸ் இருக்குதுன்னு யாரும் நினைக்க வேணாம். அதுக்கு கீழே பேக்கு, அதுக்கப்புறம் எழுதுகிற ரைட்டிங் பெஞ்சு எல்லாமே கீழே இருக்குது. இந்த செல்ஃப் இதே மாதிரி மடித்து அப்படியே தான் கலையாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக பசங்க எடுக்கும் போது ஒன்று ரெண்டு கலைய தான் செய்யும், கீழே எல்லாமே சிந்த தான் செய்யும். ஆனால் நான் டக்குன்னு எடுத்து அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா கம்மியாக நான் வந்து இதில் வந்து கிளாத் வச்சுருக்கிறனால. குழந்தைங்களோட ட்ரெஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்குன்றனால பெரியவங்க ட்ரெஸ்ஸை விட குழந்தைங்க ட்ரெஸ்ஸு டக்குன்னு வந்து கலைஞ்சிரும். அதனால ரொம்ப ப்ராப்பராக மடிக்காமல் ரெண்டாக மூணாக வந்து மடித்து வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா பசங்க காலையில் இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குன்னு நம்மளை வந்து கேட்காம அவங்களே அவங்களோட வேலைகளை செஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் போது அவங்களே க வந்து பார்த்தாலே தெரிஞ்சிரும், இங்கே யூனிஃபார்ம் இருக்குது, இங்கே டவல் இருக்குது, இங்கே வந்து கர்ச்சீப் இருக்குது, இங்கே சாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புக்ஸ் எல்லாம் கலைஞ்சிருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சு ப பேக்கில் வச்சு அந்த செல்ஃபு கீழே இருக்க செல்ஃபில் வந்து அவங்களே வந்து க்ளீன் பண்ண வைக்க சொல்லிடுவேன். அழகாக வந்து க்ளீன் பண்ணி அந்த பேக்கில் பேக் பண்ணி கீழே வந்து வச்சுருவாங்க. அவ்வளோதான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் நான் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து செஞ்சு வச்சேன். அதிகமான ஷாப்பிங்லாம் நான் வந்து எதுவுமே செய்யலை. கரெக்டாக தேவை உள்ளதை மட்டும்தான் நான் வந்து ஷாப்பிங் பண்ணேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி வந்து நிறைய டிஃபன் பாக்ஸ் ரெசிபி, ஈஸியாக செய்கிற டிஃபன் பாக்ஸ் ரெசிபி, ஹெல்த்தி ரெசிபிலாம் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.